ஐந்து நாடுகள் பயணத்தின் நான்காவது கட்டமாக பிரதமர் narendramodi பிரேசிலின் ரியோ டி ஜெனிரோ நகருக்கு சென்றடைந்தார். அங்கு பிரதமருக்கு இந்திய சமூகத்தினர் பிரம்மாண்டமான வரவேற்பு அளித்தனர். ஆபரேஷன் சிந்தூர் குறித்த கலாச்சார நடன நிகழ்ச்சிகளை பிரதமர் கண்டுகளித்தார். பின்னர் இந்திய வம்சாவளியினரின் பிரதிநிதிகளுடன் பிரதமர் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். ரியோ டி ஜெனிரோவில் நடைபெறவுள்ள பதினேழாவது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்கும் பிரதமர் உலகளாவிய நிர்வாகம், அமைதி, பாதுகாப்பு, பன்முகத்தன்மையை வலுப்படுத்துதல், செயற்கை நுண்ணறிவை பொறுப்பான முறையில் பயன்படுத்துதல், பருவநிலை நடவடிக்கை, உலக சுகாதாரம், பொருளாதாரம் மற்றும் நிதி விஷயங்கள் குறித்து தமது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார். உச்சி மாநாட்டிற்கு இடையே அதில் பங்கேற்கும் பல்வேறு தலைவர்களுடன் இருதரப்பு சந்திப்புகளை பிரதமர் மேற்கொள்வார். இதனைத் தொடர்ந்து தலைநகர் பிரேசிலியாவுக்கு செல்லும் பிரதமர் அங்கு அதிபர் லூயிஸ் இனாசியோ லூலா டா சில்வாவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்துவார். திபெத் பௌத்த மத தலைவர் தலாய் லாமாவின் தொன்னூறாவது பிறந்த நாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. தரம்சாலாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர்கள் கிரண் ரிஜிஜு, ராஜீவ் ரஞ்சன் சிங் ஆகியோர் கலந்து கொண்டு தலாய் லாமாவுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் பேசிய கிரண் ரிஜிஜு, உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான பக்தர்களின் சார்பில் அவருக்கு வாழ்த்து தெரிவிப்பதாக கூறினார். பாரம்பரியங்கள் மற்றும் மரபுகளை பின்பற்றும் வகையில் தலாய் லாமா எடுக்கும் முடிவுகளுக்கு ஒரு பக்தர் என்ற முறையில் கட்டுப்படுவதாக அவர் தெரிவித்தார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் கூட்டுறவு சங்கங்கள் முக்கிய பங்காற்றுவதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித் ஷா பெருமிதம் தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் ஆனந்தில் இன்று நடைபெற்ற கூட்டுறவு அமைச்சகத்தின் நான்காவது ஆண்டு நிறைவு விழாவில் அவர் கலந்து கொண்டு அமுல் உள்ளிட்ட நிறுவனங்களின் வளர்ச்சிப் பணிகளை தொடங்கி வைத்தார். பின்னர் உரையாற்றிய அமித் ஷா, நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் கூட்டுறவு சங்கங்கள் ஆற்றி வரும் பணிகள் பெருமிதம் அளிப்பதாக தெரிவித்தார். இந்த பணிகளில் கூட்டுறவு சங்கங்கள் ஆற்றி வரும் சேவை பாராட்டும் வகையில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஆயிரத்து இருநூறு செவிலியர்களுக்கான பணி நியமன ஆணைகளை மத்திய சுகாதார அமைச்சர் ஜே பி நட்டா இன்று வழங்கினார். தில்லியில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டு இந்த ஆணைகளை வழங்கிய அமைச்சர், இந்தியாவின் சுகாதார கொள்கை மக்களுக்கு தரமான மருத்துவ சேவைகளை வழங்கும் வகையில் இருப்பதாக கூறினார். நாடு முழுவதும் உருவாக்கப்பட்டுள்ள சுகாதார மையங்கள் மறுபுனரமைப்பு செய்யும் வகையில் இருப்பதாகவும் ஜே பி நட்டா தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பொது சேவையில் ஈடுபட்டுள்ள மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்டோர் சாதாரண மக்களை போன்றவர்கள்தான் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். மக்களோடு மக்களாக இன்று அவர் ரயிலில் பயணம் செய்தார். அப்போது பேசிய அமைச்சர், மத்திய அமைச்சர்களுக்கென்று தனிச்சிறப்பு எதுவும் கிடையாது என்றார். பொது சேவையில் ஈடுபடும் அனைவரும் சாதாரண மக்களை போன்றவர்கள்தான் என்றும் அவர் குறிப்பிட்டார். எனவேதான் மக்களோடு மக்களாக தாமும் சாதாரண பெட்டியில் பயணம் செய்வதாகவும் சிவராஜ் சிங் சௌஹான் கூறினார்.
இங்கிலாந்தின் ராயல் விமானப்படையின் எஃப் முப்பத்தி ஐந்து பி போர் விமானத்தின் பழுதை சரிபார்க்க அந்நாட்டிலிருந்து தொழில்நுட்ப நிபுணர்கள் குழு திருவனந்தபுரம் சர்வதேச விமான நிலையம் வந்தடைந்தது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கடந்த ஜூன் பதினான்காம் தேதி கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள சர்வதேச விமான நிலையத்தில் இங்கிலாந்து கடற்படைக்கு சொந்தமான எஃப் முப்பத்தி ஐந்து பி போர் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. அந்த விமானத்தில் ஏற்பட்ட பழுதை சரி செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. இதற்காக இங்கிலாந்திலிருந்து இரண்டு மெக்கானிக்குகள், இரண்டு பைலட்டுகள் வரவழைக்கப்பட்டு விமானத்தை சரி செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் விமானத்தை பழுது நீக்கும் பணி தோல்வியில் முடிந்தது. இதையடுத்து சுமார் இருபத்தி ஐந்து பேர் அடங்கிய நிபுணர்கள் குழுவினர் இங்கிலாந்திலிருந்து வரவழைக்கப்பட்டுள்ளனர். இந்த முறையும் விமானத்தை பழுது நீக்கும் பணி தோல்வியடைந்தால் விமானத்தின் பாகங்களை தனித்தனியாக பிரித்து சரக்கு விமானத்தில் இங்கிலாந்திற்கு கொண்டு செல்ல முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சென்னையில் பாஜக சார்பில் நடைபெற்ற பூத் வலிமைப்படுத்தும் பயணம் என்ற தலைப்பிலான நிகழ்ச்சியில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சென்னை காட்டாங்குளத்தூர் தனியார் பல்கலைக்கழக வளாகத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தேசிய, மாநில மற்றும் மாவட்ட தலைவர்கள், பொறுப்பாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இது தொடர்பாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரும் பூத் கமிட்டி தொடர்பான வழிகாட்டுதல்களை பெற்றதாகவும் தெரிவித்துள்ளார். மேல்விசாரம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஏழை மக்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் நிலவும் மெத்தன போக்கை கண்டித்து வரும் பத்தாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மேல்விசாரம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஏழை எளிய மக்கள் உயரிய சிகிச்சை பெறுவதற்காக ஏற்பாடுகள் எதுவும் செய்யப்படவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளார். மக்களுக்கு தரமான மருத்துவ சிகிச்சையை அளிப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி வரும் பத்தாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே தாயில்பட்டியில் பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். இந்த விபத்தின் போது ஏற்பட்ட அதிர்வு சுற்றுப்புறத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் உணரப்பட்டதால் பதற்றம் ஏற்பட்டது. அப்போது ஆலையில் உள்ள பத்துக்கும் மேற்பட்ட அறைகளில் தொழிலாளர்கள் பட்டாசு தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்ததால் உயிரிழப்பு அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. தகவல் அறிந்து சிவகாசி மற்றும் சாத்தூர் தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த வெடி விபத்தில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் பலத்த காயமடைந்த ஐந்து பேர் மீட்கப்பட்டு அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர்.